வணக்கம் நண்பர்களே. 4 நாளைக்கு முன்னாடி அறிமுகமான ஒரு போனின் மீதான விலையில் வந்து சுமார் 20,000 தள்ளுபடி தற்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அது என்ன ஃபோன் என்பதை பற்றி நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். ரூபாய் 1000, ரூபாய் 2000 அல்ல, கடந்த மார்ச் 7ஆம் தேதி அன்று இந்தியாவில் அறிமுகமான ஷியோமி ஸ்மார்ட் போனின் மீது சுமார் 20,000 வரையிலான தள்ளுபடி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அது என்ன ஃபோன், அசல் விலை என்ன, ஆஃபர் விலை என்ன, என்னென்ன அம்சங்கள் என்பதை பற்றி பார்க்கலாம். சுமார் 20,000 வரையிலான தள்ளுபடி விலையில் கிடைக்கக்கூடிய ஃபோன் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஷியோமியினுடைய புதிய பிளாக்ஷிப் ஸ்மார்ட் ஃபோனுன்னா ஷியோமி 14 மாடல் தான். இது கடந்த வாரம் ஷியோமி 14 அல்ட்ரா மாடலுடன் சேர்ந்து இந்திய சந்தையில் அறிமுகமானது. இந்தியாவில் ஷியோமி 14 ஸ்மார்ட் ஃபோனின் 12 ஜிபி ரேம் மற்றும் 512 ஜிபி ஸ்டோரேஜ் ஆப்ஷனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 69,999க்கு அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. பார்த்தீங்களா, கிளாசிக் ஒயிட், ஜெட் கிரீன் மற்றும் மேட் பிளாக் என்கிற மூன்று கலர் ஆப்ஷன்களில் அமேசான், ஃப்ளிப்கார்ட், Mi.com, Mi home stores மற்றும் ஷியோமியினுடைய ரீட்டைல் பார்ட்னர்கள் வழியாக வாங்க கிடைக்கிறது. ஃப்ளிப்கார்ட் வழியாக ஐசிஐசிஐ, ஆக்சிஸ் அல்லது அமெக்ஸ் கார்டுகளை பயன்படுத்தி ஷியோமி 14 ஸ்மார்ட் ஃபோனை வாங்கினால் 5000 தள்ளுபடி கிடைக்கிறது. மேலும் பழைய ஸ்மார்ட் ஃபோனை எக்ஸ்சேஞ்ச் செய்யும் பட்சத்தில் உங்களுக்கு 10,000 வரையிலான எக்ஸ்சேஞ்ச் போனஸும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சில தேர்ந்தெடுக்கப்பட்ட மாடல்களை எக்ஸ்சேஞ்ச் செய்யும் பொழுது கூடுதலாக 5000 எக்ஸ்சேஞ்ச் போனஸும் கிடைக்கும். இப்படியாக 69,999க்கு அறிமுகம் செய்யப்பட்டுள்ள அந்த ஷியோமி 14 ஸ்மார்ட் ஃபோனினுடைய விலையை 49,999ஆக குறைக்க முடியும். ஷாமி 14உடைய முதல் விற்பனையிலேயே 20,000 வரையிலான டிஸ்கவுண்ட்டை பெற முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது.